கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் உங்களை ஒரு நதியோரமாய் நடத்தி உங்களை செழித்து வளர திரளாய் இருக்க உங்களுக்கு கிருபை கொடுக்கிற கர்த்தர். எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் ஆறு ஏழாவது வசனம் பாருங்க. ஆண்டவர் அவனை நோக்கி, என்ன அவர் என்னை நோக்கி, மனுப்புத்திரனே இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திருப்பி நடத்தி கொண்டு போனார். ஆஹ் எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லி கூப்பிட்டு மனுப்புத்திரனே இதை பாத்தியா அப்படின்னு ஒரு நதியோரமாய் கூட்டிட்டு வர்றார். இதே போல இன்னொரு சம்பவம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல பாருங்க. அந்த முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல இதே போல ஒரு வசனத்தை சொல்லியிருப்பாரு. மனுப்புத்திரனே, மூணாவது வசனம் முப்பத்தி ஏழு மூணு பாருங்க. அவர் என்னை நோக்கி, மனுப்புத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர். அப்போ ஒரு பத்து அதிகாரத்துக்கு முன்னால காய்ந்து போன எலும்பு, உலர்ந்து போன எலும்பு, நரம்பு இல்ல, சதை இல்ல, அந்த எலும்பு கூட்டத்தை காட்டுகிறார். நான் சொல்றேன், இப்படி ஒரு சூழல்ல நீங்களும் நானும் இருப்போம்னா உங்களுக்கு எனக்கும் தான் அந்த செய்தி. இப்ப இப்படி இருக்கு. கர்த்தர் அடுத்தால பாருங்க, நதியோரமாய் நடத்திட்டு வர்றார். அங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழுல சொல்லியிருப்பார், நரம்பு கொடுக்கப்படும், எலும்பு கொடுக்கப்படும், சதை கொடுக்கப்படும், உயிரடைவீர்கள். நானும் உங்களை பார்த்து சொல்றேன், கட சென்று போன நாட்கள், கடந்து போன நாட்கள்ல நீங்க காய்ந்து போன எலும்பை போல வறண்டு போய் இருந்து ஒரு காரியமும் வாய்க்காதது, கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு கலங்கி போயிருப்பீங்கன்னா உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார், வா, உன்னை நதியோரமாய் நடத்திட்டு வரேன். சம்பவிக்க போறதை பாருங்க. இந்த நதி போகும் இடல ஓய்வு நாள நீங்க கர்த்தருடைய சமூகத்துல போகும்போது இந்த ஆலயத்தில் உள்ள தண்ணீரானது மகா பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து முன்னால கிழக்கு முகமாய் தெற்கு முகமாய், கிழக்கு பார்த்து தெற்கு முகமாய் அது வலது புறத்திலோடி ஓடும். சம்பவிக்கிறது, இந்த தண்ணீர் உங்க வீட்டை செழிக்க செய்யும். ஆலயத்துல நீங்க ரெகுலரா பங்கு பெறுறதுனால் உங்க சந்ததி பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுகிற கர்த்தர். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூணும் பதினாலும் நமக்கு தெரியும். உங்க பிள்ளைகளை அப்படி வைப்பார். உங்களுக்கு ஒரு குறைவு இல்லை. கடந்து போன நாட்கள் வருமான குறை வறட்சி இருக்கலாம், ஆனா இனி செழித்து வளர போறீங்க. உங்களை கூட்டிட்டு போய் காட்டி தருவார், உங்க செழிப்பை காட்டி தருவார், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட விதத்தை காட்டி தருவார். கர்த்தர் அப்படி உங்களுக்கு நன்மை செய்வார். எங்களெல்லாம் தகப்பனே, இருபுறமும் செழித்து வளருகிற ஒரு உன்னத பாக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்டோம் நல்ல பிதாவே, ஆமென்.